தமிழகத்தில் சட்டம் ஒழுங்குங்கிறது இல்லை. நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா டிஎம்கே கவர்மெண்ட் எப்போ வந்ததோ அந்த நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்குமே நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எங்கே பார்த்தாலும் போதை கலாச்சாரம், வெட்டுக்குத்து, வீடுங்களில் பட்ட பகல்லையே கொலை நடக்குது. இது வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம தமிழ்நாடு போலீஸை எனக்கு குறை சொல்ல முடியல. ஏன்னா அவங்க வந்து நல்லா வேலை செய்யக்கூடியவங்க தான். ஆனால் சரியான ஆட்களை மாவட்டங்களுக்கு போஸ்டிங் போடுறதில்ல. இந்த திமுக அரசாங்கம் வந்து ஒருதலை பட்சமாக அவங்களுக்கு வேண்டியவங்க, மந்திரிகளுக்கு வேண்டியவங்க அப்படின்னு போடுறதுனால தான் இந்த பிரச்சனை தலை தூக்கி இருக்குது. இந்த திமுக அரசாங்கம் போனாதான் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு விடிவு காலமே வரும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன்.
மேம், இன்னைக்கு நீங்க மூணு பேரும் சேர்ந்து டிடிவி, ஓபிஎஸ்,
சரி,
செங்கோட்டையன்
செங்கோட்டையன் மூணு பேரும் சேர்ந்து போயிருக்காங்க தேவர் நினைவிடத்துக்கு. அதுக்கப்புறம் உங்களை ஓபிஎஸும் செங்கோட்டையன்
தேவர் ஜெயந்திக்கு வந்து எப்போதுமே எல்லாருக்கும் டைம் கொடுப்பாங்க. எல்லாருமே வருஷம் வருஷம் போயிட்டு தானே இருக்கும்.
இல்ல என்ன பண்ண போறீங்க மேம்? இப்போ உங்க அடுத்த நகர்வு என்ன? அதிமுக உரிமை மீட்கிறது
நிச்சயமாக செய்வேன். நான் தான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன்ல. அதனால சர்ப்ரைஸாக எல்லாமே நடக்கும்.
இல்ல, எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒண்ணும் பண்ண போறது இல்லை, இவங்கெல்லாம் துரோகிகள், இவ்வளவு நாள் குழி பறிச்சுட்டு இருந்தாங்க, இவங்களாலதான் அதிமுக ஆட்சிக்கு வர முடியாம போச்சு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி.
இல்லை, இப்போ ஆட்சிக்கு நான் கொண்டு வருவேன்னு சொல்கிறேன்.
களை எடுத்து விட்டதா சொல்றாருங்கம்மா. களை எடுத்து விட்டதா சொல்றாரு.
அதை பாருங்களேன், வெயிட் அண்ட் சி பாருங்க.
எப்படி மேம்?
எப்படியா? தேர்தல் தான், தேர்தல் தான் அதுக்கு முடிவு.
அப்ப நீங்க கட்சி ஆரம்பிச்சீங்களா?
நான் என்ன பண்ணுறேங்கிறத பொறுத்து இருந்து பாருங்க.
ஆமா, நகராட்சி துறையில சுமார் 750 கோடி அளவுக்கு ஊழல் இருக்கு. அந்த இதுல ஏற்கனவே அமலாக்கத்துறை விசாரணை வேற போகுது. அது எப்படி பாருங்க?
அமலாக்கத்துறை விசாரணை போயிட்டுருக்கு. டிஜிபிக்கு கூட லெட்ரு கொடுத்ததா சொல்லியிருக்காங்க. ஒரு இது இன்வெஸ்டிகேஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் அதில் உண்மை இருக்குன்னாக்க அது வெளில வந்தா
மேடம், குறிப்பா 4 வருஷமா நாங்க ஒண்ணு சேருவோம், ஒன்றிணைப்போம் அப்படிதான் பேசுறாங்க. ஆனா இப்போ வரையும் அவங்களாலே ஒண்ணா இருக்க முடியல. குறிப்பா sasikala அவர்கள் தினகரன் அவர்களோட சேர முடியல. ஓபிஎஸ் அவர் போய் பார்க்கல.
நீங்கள் கவலையே படாதீங்கன்ற. உங்களுக்கு ஏன் அது அந்த பிரச்சனை?
இல்லைங்கம்மா, எங்க கவலை இல்லைங்கம்மா, தொண்டர்களுடைய கவலை தான் நான் உங்கள்கிட்ட கேட்கிறோம்.
இல்லை, தொண்டர்களுக்காக தானே நான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால.